கந்தரநுபூதி பாடல் இருபத்தி ஐந்து. மெய்யே எனவினை வாழ்வையுகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. மெய்யே என உகந்து என்றும் நிலையானது என மகிழ்ந்து, ஐயோ அந்தோ அடியேன் அலையத் தகுமோ, அடியேன் உழலுதல் நீதியோ, கையோ திருக்கரங்கள் மட்டுமோ, அயிலோ கையில் விளங்கும் வேலாயுதம் மட்டுமோ, கழலோ திருவடிகள் மட்டுமோ, முழுவதும் செய்யோய் திருமேனி முழுவதும் செம்மை நிறம் கொண்டவனே, மயிலேறிய சேவகனே, மயிலேறிய மாவீரனே, வெவ்வினை வாழ்வை கொடிய தீவினையால் வாழ்ந்த வாழ்க்கையை. திருக்கரங்கள் வேல் திருவடிகள் என மேனி முழுவதும் சிவந்தவனே, மயில் மேல் வரும் உலக ரட்சகனே, வினைப்பயனால் ஏற்பட்ட இவ்வுலக வாழ்வை சாஸ்தவம் என்று எண்ணி அதில் நான் களிப்புடன் திரிந்து உழல்வது என்ன பரிதாபம். இப்பிறவியும் இவ்வாழ்வும் ஏற்பட காரணம் நாம் முன்பிறவிகளில் செய்த வினைகளே. வினைகள் மூன்று வகைப்படும். பல பிறவிகளில் சம்பாதித்த மூட்டையே சஞ்சித கர்மா. அந்த வினைகளை நாம் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து ஒரு பகுதியை இந்த பிறவியில் அனுபவித்து வருகிறோம். இதுவே பிராப்தம். இந்த பிறவியில் பல செயல்களை செய்து புதிய வினைகளை அதனுடன் சம்பாதிக்கிறோம். இவ்வாறு உயிர்கள் வினைகளை புசிக்க உதவுகின்ற சக்திக்கு திரோதானம் என்று பெயர். இந்த திரோதான சக்தி தான் பொய்யான உலக வாழ்க்கையை மெய்யென நினைக்கச் செய்கிறது, மாயையில் சிக்கி தவிக்க வைக்கிறது. இவ்வுலக வாழ்வுதான் மெய்யென நினைக்கும் வரையில் மாயையில் சிக்கி அது திரும்ப திரும்ப பிறவியை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த வினைச்சூழலில் அகப்பட்டு உயிர் ஒரு துரும்பு போல வருவதும் போவதுமாய் சுழன்று கொண்டேதான் இருக்கும். இதைத்தான் அலைதல் என்று இப்பாடலில் கூறப்பட்டுள்ளது. ஞானமே உருவானவன் கையில் ஞானமதையே வேலாயுதமாக வைத்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட முருகனின் கருணையினால்தான் ஞானிகள் இந்த பிறவியில் பற்றை விட்டு வினை தொடர்பு இல்லாமல் செயல்களை செய்து வினையை நீக்குகிறார்கள். குருவின் அருளினால் சஞ்சிதம் அழிந்து போகும். தாம் மட்டும் அனுபவித்தே தீர்க்க வேண்டும். அவன் கால்பட்டு அழிந்ததிங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. பிரம்மன்ற கையெழுத்து கூட முருகப்பெருமானின் கால்பட்டால் அழிந்து போகுமாம். நாசாதி பிராரத்து துக்க மிக்கவர் மாயா விகாரத்து என்பதாலும் தத்தையும் முருகன் அருளிருந்தால் ஒழித்துவிட முடியும் என்பது தெரிகிறது. வினையோடவிடும் கதிர்வேல் என்பதனால் வேலை தியானம் செய்தால் எல்லா வினைகளும் நசிந்து இல்லாமல் அழிந்து போகும். எனவே வேலனையும் வேலாயுதத்தையும் நாம் துதிப்போமாக.